வெற்றிவேல் முருகன் கரோர எல்லாம் வல்ல பழனிவரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயந்தூர் திருப்பண்ட மகா மந்திரத்தில் கௌமார நிலத்து வரிசைப்படி பாடல் 671 விரிஞ்சிபுரத்து திருப்புகழ் மருவும் அஞ்சு பூதம் தொங்கும் பாடல். இந்த பாடலில் முருகா உடல் பற்று நீங்கி அத்துவித பெருவாழ்வு பெற அருள் புரிவீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். திருவடி பெற பாடப்பெற்ற பாடல். தனன தந்த தான தனன தந்த தான தனன தந்த தான தனதான என்ற சந்த குறிப்பினுடைய பாடல். பாடல் பார்ப்போம். மருவும் அஞ்சு பூதம் உரிமை வந்திடாது மலம் இது என்று போட அறியாது மயல்கொள் இந்த வாழ்வு அமையும் எந்த நாடும் வகையில் வந்து இராத அடியேனும் உருகி அன்பினோடு உனை நினைந்து நாளும் உலகம் என்று பேச அறியாத உருவம் ஒன்றில்லாத பருவம் வந்து சேர உபய துங்கபாதம் அருள்வாய். அரி விரிஞ்சர் தேட அரிய தம்பிரானும் அடிபணிந்து பேசி கடையூடே அருளுக என்ற போது பொருள் இது என்று காண அருளும் மைந்த ஆதிகுருநாதா தெரியும் உம்பர் நீடு கிரி பிளந்து சூரர் சிறு அடங்க வேலை விடுவோனே செயலமைந்த வேத துணி முழங்கு வீதி திருவிரிஞ்சமேவு பெருமாள். மருவும் அஞ்சு பூதம் உரிமை வெந்திடாது மலம் இது என்று போட அறியாது மயல்கொள் இந்த வாழ்வு அமையும் எந்த நாடும் வகையில் வந்திராத அடியேனும். ரொம்ப பிரமாதமான வார்த்தைகள் வச்சு பண்ணியிருக்கார் எல்லா திருப்பூர் மாதிரி இந்த பாடலில். பொருந்தியுள்ள மண் நீர் தீ காற்று வான் இப்போதான் உழவும் பார்த்தோம் என்னும் ஐந்து பூதங்களுக்கு சொந்தமாகாத வண்ணம் இது, அதாவது இந்த உடல் மலம் அழுக்கு என்று உதறித்தள்ள அறியாமல் மயக்கம் கொண்ட இந்த வாழ்வு போதும் என்று எந்த தினத்திலும் அத்தகைய எண்ணம் நன்றாக மனத்தில் தோன்றுவதில்லாத அடியேனும் உருகி அன்பினோடு உனை நினைந்து நாடும் உலகம் என்று பேச அறியாத உருவமொன்று இல்லாத பருவம் வந்து சேர உபய துங்கபாதம் அருள்வாய். இந்த அடியேனும் உள்ள முருகி அன்போடும் உன்னை நினைந்து நாளும் நாளும் உன்னை நினைந்து உலகம் பிரபஞ்ச விஷயங்கள் என்று பேசும் பேச்சே பேச அறியாத இந்த வடிவினதாம் இது என்பது இல்லாத நிலை வந்து கூட நிலையை நான் அடைவதற்கு உனது இரண்டு பரிசுத்தமான திருவடிகளை அடியனுக்கு தந்தருள்வான்னு கேட்கிறார். ரெண்டாவது பதில அறிவிறிஞர் தேட அரிய தம்பிரானும் அடிபணிந்து பேசி கடையூடே அருளுக என்ற போது பொருளிது என்று காண அருளும் மைந்த ஆதிகுருநாதா. தெரிஞ்ச வரலாறு. திருமாலும் பிரம்மனும் தேடுதற்கு அரியவரான தம்பிரானாம் சிவபெருமானும் உனது திருவடிகளில் பணிந்து பேசி கடைசியாக அந்த பிரணவ பொருளை எனக்கு உபதேசித்து அருளுக என்று கேட்ட பொழுது பொருள் இது என்று, இதுதான் பொருள் என்று அவர்கள் உணர்ந்து கொள்ளும்படி உபதேசித்தருடைய குழந்தையை அல்லது வீரனை அங்கனம் அந்த ஆதிசிவனுக்கும் குருநாதனான ஞான குருநாதனே.
திரியும் உம்பர் நீடு கிரி பிளந்து சூரர் சிறு அடங்க வேலை விடுவோனே செயலமைந்த வேததுணி முழங்கு வீதி திருவிரிஞ்சமேவு பெருமாளே. சூரன் செல்லும் இடமெல்லாம் உடன் திரிந்து உம்பர் விண் அளாவி நின்றிருந்த எழுகிரியை பிளந்து சூரனுடைய போர் ஒடுங்கும்படி வேலாயுத்தை செலுத்திய பெருமாளே, செயல் ஒழுக்கம் அமைந்த ஒழுக்கத்தோடு ஓதப்பட்ட வேதத்தின் ஒலி முழங்கும் வீதியை கொண்ட திருவிரிஞ்சையில் வீற்றிருக்கும் பெருமாளே உபய துங்க பாதம் அருள்வாயே. இப்ப அறிவிரிஞ்சர் தேட அரிய சிவபெருமான் தேட அரிய தம்பிரானும் அடிபணிந்து பேசி கடையூடே அருளுக என்ற போது சிவபெருமான் உபதேசிப்பாக என முருகவேலை கேட்ட வரலாறு இது ஏற்கனவே திருப்பூரில் படிச்சிருக்கோம். அந்த வரலாறு தான் இந்த பாடலில் குறிக்கப்படுகிறது. அடுத்தது தெரியும் உம்பர் நீடுகிரி பிளந்து சூரர் சிறு அடங்க வேலை விடும். அதாவது ஏழுகிரியின் வரலாறு இது ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். சூரனோடு இம்மலை அவனுக்கு அரணாகி தெரிந்தது என்பதை தக்காயப்பனோட அஞ்சாவது விசேஷ குறிப்பில் பார்க்கலாம். 259 பக்கத்தில் இருக்கு. இப்போ இந்த விரிஞ்சபுரத்து நிறைவு பாடல். இதில் மருவும் அஞ்சு பூதம் உரிமை வந்திடால் இந்த உடம்பு உலகமும் ஐம்பெரும் பூதங்களாக ஆனது. இப்போதான் பார்த்தோம், மண், நீர், தீ, கனல், காற்று, வெளி என்ற 5 பூதங்களின் வசம்தான் நம்ம உழுகிறோம். அவைகள் நமக்கு வசப்படலை. புலன்கள் சென்ற வழியில் நாம் போகிறோம். உடம்பு நம் வசத்தில் இல்லை. இதனை மாற்றி உடம்பை உலகத்தை நம் வசமாக்கி அவைகள் உரிமையாக்கி கொள்ளணும். அப்படி கொண்டா மழை பொழினா பொழியும், வீசுனா காற்று வீசும். ஒரு பார்வையால் எரி மூடும், மற்றொரு பார்வையால் எரி அணையும். கரையின்றி விளங்கும் கடல் கையால் மொண்டு குடிக்கும் அளவு சுருங்கும். அகத்திய முனிவர் கடலை பறினார் என்ற வரலாற்றை நம்ம உணர்ந்து கொள்ளணும். சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு காவிரி வழிவிட்டது. திருநாகூர் சுவாமிகளுக்கு நீற்றரை ஆனால் சந்தனம் போல குடிந்திருந்தது. எல்லாமா என்ற இறைவனை உற்றவருக்கு எல்லாம் உரிமையாகும். மலம் இது என்று போடு அறியாது. இந்த உடம்பு மலக்கூடு. நவத்தொலைகளும் மலம் வெளிப்படுது. மலம் சோறும் 9 வாயில் குடில் என்பார் மணிவாசக பெருமான். பருகணத்து வாழ்ந்திடுமோ விழுந்திடுமோ இந்த மலக்குழும்பார் வடலூர் வள்ளலார். இந்த உடம்பு இறைவனை அறிவதற்கு கருவியாக அமைஞ்சது. இதனை பேணுவது அவசியம்தான். ஆனால் உடம்பே பேணிட்டு இருந்தா உடம்பாலாய பயனை பெறுவது எந்த காலம்? வீடு அவசியம் பண்ணணும், வீடு அவசியம் வேண்டியது. ஆனால் ஆயுள் முடிகிற வரைக்கும் வீட்டையே கட்டிட்டு இருந்தா, வீட்டை கட்டுறது, வீட்டை அலங்கரிப்பது மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறது? வீட்டில் வாழணுமே. ஆனபடியால் உடம்பை பெரிதென்று கருதி உடம்பை பெறுவதிலே வாழ்நாள் முழுவதும் கழித்தா ஆவி எப்படி வருது? எனவே இந்த உடம்பு நிலையில்லாது. இது மாலால் எடுத்த கந்தல், சோறால் வளர்த்த பொந்தி, நோய்களுக்கு இருப்பிடமானது, அருவருப்பானது, மலபாண்டம், புழுக்கூடு என்று எண்ணி இந்த உடம்பை வெறுத்து உடம்புக்குள் உறையும் உத்தமனை கண்டு பற்றற்று இருக்கணும்.
இதுக்கு நம்ம ஏற்கனவே பல பாடல்கள்லாம் நம்ம படிச்சிருக்கோம். பட்டினத்து சாமியுடைய பல பாடல்கள்லாம் படிச்சிருக்கோம். மயல்கொள் இந்த வாழ்வமையும் இன்பம் இல்லாதவற்றை இன்பமான பொருளாகவும் அவல நெறிய நன்னெறியாகவும் பிறன உணர்ந்து மயங்கி திரியும் இந்த வாழ்வு போதுங்கிறார் அடிகளார். அமைதல்னா போதும் அப்படின்னா அமைந்து நின்று வாழ்வனைத்தும் பொய்யனவே தேர்ந்தேன் தேர்ந்தவாறே நான் அப்பால் ஓர் வழி பாராமல் தாழ்வெற்று இங்கிருந்தேன் ஈது என்ன மாயங்கிறார் தாயுமான சுவாமி. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உழன்று சுட்டித் திரிந்து அமையும் உன் கிருபை சித்தம் என்று பெறுவேனுங்கிற கருவடைந்து பத்துற்ற திங்கள் திருப்பூர்ல உருகிய அன்பினோடு முனைந்து இறைவனுடைய அளவில சீர்பொருந்தி அருட்பெரும் குணங்களையும் அதனை அறியாது அவமே உணரும் நமது அவகுணங்களின் சிறுமையும் நினைந்து கருங்கல் போல கெட்டியாக உள்ள இந்த மனதை அழலிற்பட்ட மெழுகு போல உருகுமாறு செய்து முதிர்ந்த அன்போடு எம்பெருமானை நினைக்கணும். காலம் கழிஞ்சிட்டே இருக்கு, இளமை நலம் சிதைஞ்சு போயிடுச்சு, மரணம் எதிரே நிற்குது அப்படின்னு இவைகளை என்னன்னா எந்த கருங்கல் மனதான் சார் உருகாது. இறைவனை நினைந்து உருகி இறைவனுடைய திருநாமங்களை என்னால் கற்கும் நிலைகள் எல்லாம் வீண். சென்றது காலம் சேர்ந்தது இளமை நலம் நின்றது சாவு என்று நினைந்து உருகி மன்றில் நடிக்கின்ற பால்வண்ணர் நாமம் என்ன மாந்தர் படிக்கின்ற நூலெல்லாம் பாழ்னார் அதிவீரராம. உருவம் ஒன்று இல்லாத பொருள், உருவத்தோடு கூடியுள்ளவரை துன்பம் தான், உடல் உள்ள வரையில் துன்பம், இன்பம் என்று அனுபவிப்பது சிற்றின்பம் தான். ஜீவன் சிவத்தோடு இரண்டரை கலந்து கொள்ளும் ஐக்கிய பதம் உண்டான போதுதான் முழு இன்பம். அதுதான் தேர்ந்து முக்கணிகள் சொல்றார். தீதும் பிடித்த வினையேதும் பொடித்து விட ஜீவன் சிவச்சுரூபம் எனது ஏறி நான் என்பதற்று உயிரோடு ஊன் என்பதற்று வெடி நாதம் பரபிரம்ம ஒளி மீதே ஞானம் சுரப்ப மகிழ் ஆனந்த சித்தியோடு நாடும் கடிக்க பதம் அருள்வாய் என்ன ஐக்கியந்தையே சுவாமிகள் என்ற கற்பூரமானது கரியும் சாம்பலும் என்று கரைந்து விடுவது போல ஆன்மா சிவத்தோடு கலந்துடும். தீதணையா கற்பூர தீபம் என நான் கண்ட ஜோதிடன் ஒன்றி துரி சரிப்பது என்னால் உங்கிறார். இருவினை மும்மலமும் வர இரவியோடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரமசுகம் அதனை அருள்வாய் என்பது அருள்நீர் திருப்பூர். உபய துங்க பாதம் என்னுடைய திருவடிகள் ஞானமும் கிரியும் யான் எனது என்று அற்ற இடத்துல அவைகள் விளங்கும். யான் எனது என்று அற்ற இடமே திருவடினார் குமரகுருபர சுவாமிகள். தூய்மையானதற்கே தூய்மையான பதம் பெற முடியும். அறிவிறிஞ்சர் தேட அறியா தம்பிரான். மால் அயன் அடிமுடி தேடிய வரலாறு ஏற்கனவே படிச்சிருக்கோம். இதனுடைய உட்குறிப்பெல்லாம் படிச்சிருக்கோம். நிறைய அதுக்கு நிறைய உட்குறிப்பெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். அதனால நான் காண்பேங்கிற முனைப்போடு ஆராய்ச்சி பண்ணாருக்கு இறைவனை தோற்றம் தெரியாது. தன்முனைப்பு நீங்கள் எடுத்தால் தான் அது வெளிப்படும். ஆன்மபோதம் என்னும் தற்போதம் செத்து போகும். அதுதான் திருவாசகத்தில் செத்திலா பத்துங்கிறார். புறத்தே தேடுவதை இறைவனை காண முடியாது. அகத்துக்குள்ளே பார்வையை திருப்பி அன்பு என்னும் வலைவீசி அகக்கண்ணால் பார்ப்பவருக்கு இறைவன் அகப்படுவான். அகத்தில் கண்கொண்டு காண்பதே ஆனந்தம் திருமூலர். பிரம்மன் வாக்கு திருமால் மனம், வாக்கு மனம் ரெண்டாலே இறைவனை அறிய முடியாது. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனவன். பிரம்மன் நினைப்பு திருமால் மறப்பு. இந்த நினைப்பு மறப்புங்கிற சேவ சகல கேவலங்களாகிய பகலிரவு இல்லாத இடத்துல இறைவனுடைய காட்சி தோன்றும். அதுதான் அந்தி பகலற்ற இடம் அருள்வாய். நான் என்பது அகங்காரம்.
அது ஒரு அகப்பற்று. எனது என்பது மமகாரம், புறப்பற்று. ரெண்டாலையும் ஒரு இறைவனை காண முடியாது. யான் எனது என்ற அற்ற இடத்துல தான் இறைவன் வெளிப்படுவான். தாமே உனக்கு வெளிப்படும் என்றார். திருமால் செல்வமாய் இலக்குமிக்கு நாயகன், பிரம்மன் கல்வியாய் வாணிதேவிக்கு நாயகன். இருவரும் தேடி கண்டில்லை. இறைவனை பணத்தின் பெருக்காலும் படிப்பின் முறுக்கினாலும் காண முடியாது. பக்தியால் தான் பார்க்க முடியும். அடி தாமரை முடி சடைக்காடு. தாமரையில் வாழ்வது அன்னம், காட்டில் வாழ்வது பன்றி. கானகத்து வாழ்வு பன்றி பாதகமாகிய தாமரையும் தாமரையில் வாழும் அன்னம் முடியாகிய சடைக்காட்டையும் தேடி இயற்கைக்கு மாறாக முயன்றதால் அடிமுடி காணல. இறைவன் இயற்கை வடிவம், இயற்கை நெறியாலே இறைவனை காணணும். அடுத்தது கீழ் நோக்குவது தாமத குணம், மேல் நோக்குவது ராஜத குணம். இந்த இரு குணங்களும் இறைவனை காண முடியாது. சத்துவ குணத்தால் தான் இறைவனை காண முடியும். குணம் ஒரு மூன்றும் திருந்து சாத்விகமே ஆகம்பர் தெய்வ சேக்கிழார் சொல்றார். இதெல்லாம் தான் அடிமுடி அறிவிறிஞ்சர் தேட மால் அயன் அடிமுடி தேடிய வரலாறுடைய உட்பொருள் தான். அடுத்தது அடிபணிந்து அருள் என்று தனக்குத்தானே மகனாகிய தற்பரன் சீடபாவனை விளக்கும் பொருட்டு திருவடியில் விழுந்து நாதா குமரா நம ஓம் என்னும் குடியின் உட்பொருளை ஓதி அருள் என வேண்டிக்கிட்டார். நிருப குருபர குமர என்று என்று பக்தி கொடு பரவாருடைய மௌன மந்திரம் தன்னை பழைய நினைந்து வழி அடிமையும் விளங்கும்படிக்கு இறுதி உணர்த்தருள்வாய்ம்பர் அகரமுதலன திருப்பொருள். தேவதேவன் அத்தகைய பெருமான் சிஷ்யபாவத்தை உணர்த்தி உலகத்தை உயிர்க்கும் பொருட்டும் தனக்குத்தானே மகனாகி தனக்குத்தானே உபதேசித்துக் கொண்டு ஒரு அருள்நாடன். உண்மையில சிவபெருமான் உணர முருகப்பெருமான் உபதேசித்தாருன்னு எண்ணக்கூடாது. தனக்குத்தானே மகனாகிய தத்துவம் தனக்குத்தானே ஒரு தாவரு குருவுமாய் தனக்குத்தானே அருள் தத்துவம் கேட்டதும் தனக்குத்தான் நிகரினான் தடங்கி நின்றாடினான் என்பார் தனிய புராணத்தில். திருவாசகத்திலே இதே பாடெல்லாம் உண்டு. சிவபெருமான் தனக்குத்தானே மகனாகி உபதேசம் பெறும் முறைமையை உழவருக்கு விளக்கியதாகலாம் திருவாசகத்திலையும் இதுக்கெல்லாம் குறிப்பு உண்டு. திருக்கோவையார் பல இடங்கள் இதுக்கு உண்டு. திருமந்திரத்தில் வாயும் மனமும் கடந்த மனோன்மணி பேயும் கணமும் பெரிதுடை பெண்பிள்ளை ஆயும் அறிவும் கடந்த அரனுக்கு தாயும் மகளும் நல்தாரமும் மேமார் நல் தாரமும் ஆமே கனகமார் கவின்சை மன்றில் அனகநாடற்கு எம்மன்னை மனைவிதாய் மங்கை தங்கை மகள்பார் குமரகுரு சுவாமிகள். சிவதத்துவத்தின்றும் சக்தி தத்துவம் தோன்றலும் அவள் அத்தனாம் என்றும் சக்தி தத்துவத்தின்றும் சதாசிவ தத்துவம் தோன்றலும் மகனாம் என்றும் கூறினார். அபிராமி எல்லாம் சொன்னார். பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பெண் கறந்தவளே கரைக்கண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா மூந்தர் கிளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பதினார். அபிராமி இன்னொரு பாட்டு, தவளே வழங்கல் சங்கரனார் மனைமங்கலமாம் 44 நினைக்கிறேன். அவளே அவள் தமக்கு அன்னையும் அவளே அவர் தமக்கு அன்னையும் ஆயினாள். ஆயினால் இவளே கடவுள் யாவருக்கும் மேலே இறைவிமாம் தோழேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்தோண்டு செய்தேன். அடுத்தது பொருள் இது என்று காண அருளும் என்று. ஓம் என்ற மறைமுதல் எழுத்து நட்சத்திர வடிவம், தண்ட வடிவம், குண்டல வடிவம், பிறை வடிவம், வட்ட வடிவம் என்ற 5 வடிவங்களை தாங்கி வருது. பிரணவம் சமஷ்டி பிரணவமும் வியஷ்டி பிரணவமும் ரெண்டு வகைப்படும். சமஷ்டி தொகுத்து கூறுவது ஓம், வியஷ்டி வகுத்து கூறுவது அ உ ம.
இந்த வியஷ்டி பிரணவமாகிய அக்கர உக்கர மகரம் மூன்றும் சத்துவம் ராஜசம் தாமம் என்ற மூன்று குணங்களும் அயன் அரி அரண் என்ற மும்மூர்த்திகளையும் கார்வபக்தியும் தாட்சிணாக்கியம் ஆகவனியம் என்ற மூன்று அக்னிகளையும் ரிக் யஜூர் சாமம் என்ற மூன்று வேதங்களையும் பூமி அந்தரிக்ஷம் ஸ்வர்க்கம் என்னும் மூன்று உலகங்களையும் காயத்ரி திஷ்டு ஜெகதி என்ற மூன்று சந்தங்களையும் உண்டாக்கி அவை காரணமாக விளங்கும் அப்படின்னு உணரணும். அகரம் வாய் திறத்தினால் படைப்பையும் உகரம் இதழ் குவிவதனால் காத்தலையும் மகரம் வாய் மூடுதலால் அழித்தலையும் குறிப்பின்றனமல்ல. சொல் பிரபஞ்சம் பொருள் பிரபஞ்சம் என்ற இருவகை பிரபஞ்சங்களும் இந்த பிரணவத்தில் தோன்றி ஒடுங்கும், தோன்றி நின்று ஒடுங்கும் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓம் என்னும் சமஷ்டி பிரணவம் எதை குறிக்கும்னா அகர உகர மகரம் என்னும் பாதங்கள் மூன்று மாத்திரையை குறிக்க நான்காவதாக உள்ள இந்த ஓங்காரம் என்னும் பாதம் அர்த்த மாத்திரையாகும். இதுவும் சூக்குமான நாதரும். எனவே ஓங்காரமானது அ உ ம நாதம் விந்து கலை என்ற ஆறெழுத்தும் தன்னகத்தை வழங்கும் மகா மனுவாகவும் எல்லா தேவருக்கும் பிறப்பிடமாகும். தன்னை உச்சரிப்பார்க்கு பிறப்பிறப்பை போக்குவதாகவும் திகழும். அத்தகைய பிரணவ பொருள் யாமே என்றும் அறிவை அறிவது பொருள் என்றும் தமக்குத்தாமே குருவாகிய தற்பரம் உபதேசித்தருள்ளார். அறிவு புனிதர் புனிதரும் வழிபட மழலை மொழி கொடு தடிதர் ஒளிதிகள் அறிவை அறிவது பொருள் என அருளுடைய பெருமாள் என்பார் குமரகுருபரர் போல. ஓது வித்த நாதர் கற்க ஓது வித்த முனிநான ஓரெழுத்து ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாள் என்பார் வேத விற்பனை திருப்பொருள். பிரணவத்தின் உட்பொருளை முருகன் என்று யார் சார் பகர முடியும்? வேதத்திற்கு முதலும் முடிவுமாக விளங்கும் அந்த தனி மந்திரத்தின் பொருளை வேதங்களை நன்கு ஓதிய பிரம்மதேவரே கூற மாட்டாது குற்றுண்டார்னா நாம் அறிந்தது போல கூறுவது மிக என்பதோடு நகைப்புக்கு இடமும். தூமறைக்கெல்லாம் ஆதியும் அந்தமும் சொல்லும் ஓம் எனப்படும் ஓரெழுத்து உண்மை உணரான் மாமலர் பெருங்கடவுளும் மயங்கினன் என்றால் நாமினி சில அறிந்தனம் என்பது நகையே என்றார் கந்தபுராணத்தில். ஆதி குருநாதர் ஜனகாதிகளாகிய நால்வருக்கு கல்லாலின் புடையமர்ந்து எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்து காட்டி இருந்தபடி இருந்து காட்டி சின்முத்திரையால் காட்டி சொல்லாமல் சொன்ன தட்சிணாமூர்த்தி குருமூர்த்தம் அப்படின்னு சொல்றான். அவருக்கு முருகவேல் குருமூர்த்தமாகி உபதேசித்தபடியால் ஆதி குருநாதன், குருவுக்கே குருவான குருநாதன். ஆதி குருப்புகழை மேவுகின்ற குற்றவந்தாள் போற்றும் திருப்புகழை கேடி தினம்பர் சிறப்பாயிருத்தல். குருவாய் அரர்க்கும் உபதேசம் வைத்த குகனே குரத்தி மணவாளம்பர் மறுவேசத்த திருப்புகழ். எவர் தமக்கும் ஞானகுரு ஏகாம்பரேசர் அவர் தமக்கு ஞானகுரு யாரோ உவரியனை கட்டினோன் பார்த்திருக்க காதலவன் தந்தலையில் குட்டினோன் தானே கூறினார் காலமே போல. பாம்பன் சுவாமியோட பாட்டு இருக்கு. இனித்து அலர் முடித்த சுடரையவர்க்கும் அருகுருவாய் இருந்தாய் என்று உனக்குருவர் இருக்க இருந்திலே அதலால் நின்னடி உடமை கொண்ட கனத்த அடியவருடைய கடல் கமலம் உன்னுகினும் கரைபோம் இன்று சினிப்பதும் மறிப்பதும் ஒழிந்திடுமே குறக்குடியே சேர்ந்திட்டோனினார். அடுத்தது திருவிரிஞ்சை. விரிஞ்சன் பிரம்மன், பிரம்மனால் பூஜிக்கப்பட்ட திருத்தலம், மிகவும் அருமையான திருத்தலம். பாலாற்றின் கரையில் இருக்கு. காட்பாடி வேலூருக்கு மேற்கே 8 மைல் 8 கல் தொலைவில் உள்ள தலம். இந்த அற்புதமான தலத்தை அன்பர்கள் அவசியம் தரிசிக்கணும். இறைவன் திருநாமம் வழித்துணைவன் மார்க்க சகாயர். இல்லை திருவிரிஞ்சை முருகன் பிள்ளைத்தமிழ் இந்த தலத்தில் பாடப்பட்டது. இப்படி பல அற்புதங்கள் இருந்த இந்த திருக்கோயில் இருந்தவர்களுக்கு முருகப்பெருமானை விழித்து பாடுறார், கேட்கிறார். பரசிவகுருவே வேல்வீரரே திருவிரிஞ்சமேவும் தேவதேவே உடல் பற்று நீங்கி அத்திவித பெருவாழ்வு பெற அருள் புரிவீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனி ஆண்டவன் திருவடியிலும் திருவிரிஞ்சை அமர் பெருமானின் திருடும் சமர்ப்பித்தவன் அருளுக்கு பாத்திரம் குருநாதர் அருணா பெருமான் திருடலே சம் சந்திர முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.